கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. வேதத்திலே நாம் அநேக இடங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். விசேஷமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு விரோதமாய் அங்கே எழும்பி வந்தவர்கள் பின்பாக ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து அவனோடு உணவு உண்டு அவனை விட்டு கடந்து சென்றார் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அதேபோல் ஈசாக்கோடும் ஏற்பட்ட அவன் துறவு தோண்ட தோண்ட அதை மூடி போட்டார்கள். பின்பு கர்த்தர் அவன் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அறிந்து கொண்ட பின்பாக அந்த மக்களும் வந்து ஈசாக்கோடு உடன்படிக்கை பண்ணி சமாதானமான நிலையிலே கடந்து சென்றார்கள் சொல்லக்கூடிய காரியத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே இந்த வேத வசனம் சொல்லுகிறது, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்களோ, விரோதமாய் கூடுகிறவர்கள் அநேகராக இருக்கலாம், அநேக காரியமாக இருக்கலாம், பொறாமையினாலே எரிச்சலினாலே என்று சொல்லி நம்முடைய ஆசீர்வாதத்தை பார்த்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறதை பார்த்து இதெல்லாம் நினைத்து பலர் பலவிதமாய் நமக்கு விரோதமாய் சத்துருக்களாய் காணப்படுவார்கள், விரோதமாய் காணப்படுவார்கள். ஆனால் ஒரு நாளிலே அவர்கள் அறிந்து கொள்வார்கள், கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்லி நிச்சயமாய் அறிந்து கொள்வார்கள். அந்த நாள் வரை நம்முடைய வாழ்க்கையில் சில நெருக்கங்களோடு கூட தான் நாம் கடந்து செல்ல கொண்டிருக்கக்கூடிய காலங்களாய் காணப்படும். எத்தனையோ விதமான காரியங்களை நமக்கு விரோதமாய் செய்தும் அதில் அவர்கள் ஜெயம் பெற முடியாதபடி போகும்போது ஈசாக்கு வெட்டின துறவுகளை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். மறுபடியும் மறுபடியும் ஈசாக்குடைய வேலைக்கார இடத்துல போராடி கொண்டே இருந்தார்கள். ஆனால் நாளொன்று வரும்போது அவருடைய வாழ்க்கையில் உணர்ந்து கொண்டார்கள், தேவன் ஈசாக்கோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை. அதன் பின்பாக அவர்கள் அந்த காரியத்தை விட்டுவிட்டார். காரணம், கர்த்தர் ஈசாக்கை அதிகமாக ஆசீர்வதித்தார். தேசத்தில் விதை விதைத்த போது நூறு மடங்கு விளைந்தது. அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து பலத்தவனானான்னு சொல்லக்கூடிய காரிய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க அந்த மக்களுடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளோ அவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறோம், எத்தனையோ விதமான காரியங்களை செய்து கூட அவனை மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லக்கூடிய காரியத்தை உணர்ந்து மெய்யாகவே தேவன் அவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் பயம் அவர்களை ஆட்கொண்டது.
இந்த தேசத்திலே நாம் இருக்கிறோம், ஆனால் ஒரு நாளை அவன் நம்மை ஆளுகை செய்யக்கூடிய நிலைக்கு வந்து விடுவான் என்று சொல்லக்கூடிய பயம் வந்ததினாலே ஒரு சமாதான உடன்படிக்கை செய்யும்படியான காரியத்தை செய்தார்கள். எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த கால வேளையில் உங்களுக்கு விரோதமாய் பல விதமான எதிர்ப்புகள், போராட்டங்கள், தொழில் ரீதியாக, குடும்பத்துக்கு விரோதமாக பல காரியங்களை பலர் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாளுக்கு நாள் நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படுகிறதை அவர்கள் பார்க்கும்போது, எவ்வளோ காரியங்களை நாம் அவர்களுக்கு விரோதமாய் செய்கிறோம், ஆனாலும் நாளுக்கு நாள் அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்களே என்று சொல்லக்கூடிய காரியத்தை அந்த சத்துருக்கள் காணும்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அப்பொழுதுதான் அவர்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாகும். மெய்யாகவே தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார், நாம் சென்ற எந்த காரியம் வாய்க்காது போய்விட்டது, எனவே இந்த மக்களோடு இனி போராடுவதை விட்டுவிட்டு அவர்களோடு சமாதானமாக இருப்பதே நல்ல என்று சொல்லி நினைக்கக்கூடிய நிலையை கர்த்தர் உண்டாக்கி கொடுப்பார். எனவே இந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதை பார்த்து அநேக மக்கள் கர்த்தாவே பொறாமை கொண்டு, எரிச்சல் கொண்டு எங்களுடைய ஆசீர்வாதங்களை தூர்த்து போடும்படியாக, அழித்து போடும்படியாக, மூடி போடும்படியாக பலவிதமான உபாயதந்திரங்களை செய்தாலும் நீர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளாய் எங்கேல் கிருபை வைத்து நீர் எங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிற அந்த மேன்மையான காரியங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அதை பார்த்து கர்த்தாவே இந்த மக்கள் மனம் மாறவும், நாம் எவ்வளவோ உபாயதந்திரங்கள் செய்தும் ஒன்றும் விளங்கவில்லையே, வாய்க்கவில்லையே, கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த பயம் அவர்களுக்குள்ளே உண்டாகி ஒரு நாள் இவர்கள் நம்மை மேற்கொண்டு விடுவார் சொல்லக்கூடிய பயம் அவர்களுக்குள்ளே கர்த்தாவே எழும்பி அதன் நிமித்தமாய் அவர்கள் கர்த்தாவே எங்களோடு சமாதானமாய் கர்த்தா வாழும்படியான சூழ்நிலையை இவர் உண்டாக்குவீர் என்று சொல்லி விசுவாசி இந்த காலவிலே துதிக்கிறோம், சோத்திரிக்கிற கர்த்தாவே. அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து எகிப்தியருக்கும் அந்த பயம்தான் உண்டானதப்பா. அவர் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போய் கொண்டிருந்தார்கள். பார்வோனுக்கு பயம் உண்டானது. நம்மேல் யாராவது யுத்தத்துக்கு வந்தால் அவர்களோடு இவர்கள் சேர்ந்து கொண்டு நம்மை இவர்கள் ஆளக்கூடிய மக்களாய் மாடி விடுவார்கள் சொல்லித்தான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கடினமாய் வேலை வாங்கினார்கள் கர்த்தாவே. ஆனாலும் கர்த்தர் துணையாய் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை காத்தீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாய் எத்தனை மக்கள் எழும்பினாலும் நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கும்போது எல்லாரும் நிச்சயமாக ஒரு பயம் அவர்களுக்குள்ளாய் உண்டாகிவிடும். எப்படி பார்வோன் அவர்களை பார்த்து, நீங்கள் போங்கள், என எனக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், என்னையும் ஆசீர்வதிங்கள்னு சொல்லி அவன் சொன்னது போல சொல்லக்கூடிய வார்த்தையை நாங்களும் எங்களுக்கு எதிராக இருக்க மக்கள் வாயிலிருந்து கேட்க முடியாது நீ செய்கிற தேவனப்பா. அப்படியே நீ செய்த ஆசீர்வதியும். எந்த மக்கள்லாம் அந்த காலையில் கலக்கத்தோடு இருக்கிறார்களோ அந்த கலக்கங்கள் நீங்கி நிச்சயமாய் கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாங்களும் தசால ஜனங்கள் மத்தியிலே ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அதை கண்டவர்கள் பயப்படாத சில விசுவாசத்தோடு கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் காணப்பட அருள் செய்தலும் கர்த்தாவே, ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்துக்கே நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக நம்மை சுற்றி இருக்கிற மக்களுடைய கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அவர்கள் நம்மோடு கூட சமாதானமாய் வாழும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.